நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம், அது வந்து அதுதான் உங்கள் லக்னம். அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும், லக்னம் ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும். ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி பதினொன்றில் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த பதினொன்றில் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட பதினொன்றில் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரக கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
காலபுருஷனுக்கு முதல் லக்னம், முதல் ராசி முதல் லக்னமாக வருவது. நம்ம வந்து ராசி பலனை சொல்லணுங்க, லக்ன பலனை தான் சொல்ல போகிறோம். அப்போது மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம் வாங்க. இப்போது நம்ம குரு பகவானை எடுத்துக்கலாம். குரு பகவான் ஓராண்டு முழுவதும் ரிஷபத்தில் இருப்பார். இவரை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது அற்புதமான இடம். குரு வந்து எங்கெல்லாம் சஞ்சாரம் செஞ்சால் நல்ல பலனை தருவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை. அப்போ இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுதுன்னா பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். தனக்காரகன் தன ஸ்தானத்தில் இருந்தால் பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். உங்கள் ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானத்தில் குரு இருக்கார் அப்படின்னா வாக்கு வன்மை ஏற்படும். அப்போ அந்த மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலமாக இந்த ஓராண்டு நிச்சயமாக அமையும். சாதிப்பீங்க, ஃப்ளரிஷ் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். பணம் பல வகையில் வரும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் சரி, நட்பு வட்டாரங்களாலும் சரி, வீடே கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இருக்க போகுது. பணப்புழக்கம் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். இது ஸ்தான பலம். இப்போ பார்வை பலம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார், கன்னியை பார்ப்பார். கன்னியில் ஏற்கனவே வந்து உங்களுக்கு கன்னியில் கேது பகவான் இருக்கார். இந்த ஆறில் கேது இருக்கிறதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். அதையும் தாண்டி ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. எதிரிகள் இருந்தால் அவங்க சரண்டர் ஆகிடுவாங்க. கடன் காட்சிகள் இருந்தால் கடன் காட்சிகள் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால், நிலுவையில் இருந்தால் அது வந்து முடிவுக்கு வந்து த உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பாங்க. இந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை குரு பார்த்ததுன்னு சொன்னாலே தாராளமாக வெளிநாடு போகலாம். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, உங்களுக்கு இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையை ஏற்படுத்துவார் இந்த குரு பகவான். இப்போ குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை. அடுத்தது உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பார். எட்டாம் இடம் என்பது அசிங்கம், அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்குறார். இப்போ ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, இல்லை பிள்ளைகளுக்கு ஏதோ திருமணம், இல்லை கல்யாண உயர்கல்வி, இப்படி எதாவது செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதை திருப்பி பே பண்ணணும். கடனை வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்ல. அப்படி அது ஈஸியாக கட்ட முடியும் அப்படிங்கிறது தான். அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா எந்த அசிங்கம் அவமானங்கள் ஏற்படாத வண்ணம் அவர் பார்த்துப்பார். வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் இப்போது சுமாராக இருந்து எழுந்து நடமாட துவங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த குரு ரெண்டில் இருக்கும் குரு பத்தாம் இடத்தை பார்ப்பார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறாருன்னு சொன்னால் அப்போ தொழிலில் வந்து ஒரு மேன்மையான காலங்கள். இந்த ஆண்டு குரு இங்கே இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்க போகிறதால நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி பண்ணுங்க, தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை பெறப்போகிறீர்கள். இந்த குரு பார்வை ஸ்தான பலத்தை வச்சு நம்ம சொன்னோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேதுவை எடுத்துக்கலாம். ராகு ப உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராகு பன்னெண்டில் இருந்தால் ரொம்ப பிஸியாகிடுவீங்க, பிஸி ஷெட்யூல். நீங்கள் ராகு ஒரு இடமா இருக்குமா, இங்கே ஓடும் அங்கே ஓடும் இல்லையா? அதுபோல் வந்து பன்னெண்டுங்கிறது ரொம்ப அலைஞ்சி தி தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகணும்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த ராகு பகவான் கண்டிப்பாக அவங்கள வெளிநாடு அனுப்பி சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார். ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேங்க அப்படின்னா இன்னொரு அங்கே இன்னொரு மேன்மையான ஒரு நிலை இருக்கும், இல்லை இன்னொரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். அதாவது சொந்தமாக குடியுரிமை வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அங்கே. அதாவது மற்றபடி ராகு கேது குருவை பார்த்தோம், இப்போ சனி பகவானை பார்க்கலாம். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கிறார். இந்த ஓராண்டு பதினோராம் இடத்துல, இந்த பதினோராம் இடம் என்பது பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க. எப்பொழுதும் இல்லாத ஒரு வரலாறு காணாத அளவு நீங்கள் வந்து சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து. அதுவும் இந்த பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் சாதாரணமாக பண்ணால் கூட அது பெரிய லெவலில் சம்பாதிச்சு கொடுக்கும். இப்போ நடைபாதையில் கடையோரம் அது நடைபாதை இருக்கு இல்லையா, நடைபாதையில் கடை போட்டிருப்பாங்க. அவங்க என்ன பாவம் ஏதோ கொஞ்சம் வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதுபோல் ஒரு சாதாரண ஒரு சிம்பிளாக ஒரு தொழில் பண்ணுறவங்க கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இப்போ வண்டியில் எடுத்து போயிட்டு வியாபாரம் பண்ணுவாங்க, காய்கறி பழம் இதெல்லாம். அவங்க கூட பார்த்திங்கன்னா நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். இந்த பத்தாம் இடம் சிறந்து விளங்குறதால பதினோராம் இடம் போய் உட்காந்துருக்கிறதால பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும். சொந்தமாக கடைகண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம். அரசாங்கமாகட்டும் இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு மேன்மையான காலங்கள், மேன்மையான தருணங்கள், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சனி பகவானுடைய ஸ்தான பலம். இப்போ பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ராசியே சனி பகவான் பார்ப்பார் மூணாம் பார்வையை. இப்போ ராசியே சனி பகவான் பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்க முடியாது. ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முதல்ல ராசி லக்னத்தை பார்க்குறாரு அப்படின்னா, லக்னம் அப்படின்னாலே ஃபிசிக்கல் பாடி. ஃபிசிக்கல் பாடினா தியாகத்துக்கு ஆரோக்கியம், அதாவது குறைவு ஏற்படும், உடம்பு முடியாமல் போயிடுங்க இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு. இந்த சனி பார்வை அப்படின்னா கொஞ்சம் சில நேரங்களில் டென்ஷன் ஏற்படுத்தும், உடம்பு முடியாமல் போகும், சில அவப்பெயர்கள் வரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்றோம். அப்போது சனி பார்த்தா பிரச்சனை தானே, அவப்பெயர் தானே. அப்போது உடம்பு முடியாமல் போகும் அல்லது அவப்பெயர் ஏற்படும். அது இன்னொரு பார்வை அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. பூர்வீகத்தில் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வாங்கி வச்ச சொத்து ப சொத்து பத்தில் இப்போ பார்த்தா அக்கம் பக்கம் பங்காளிங்க வ வந்து ஆட்டையை போடுறதுக்கோ இல்லை யாராவது வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். பிள்ளைகளுக்கு இப்போ வேலை பார்க்குற இடத்துல இல்லை படிக்கிற இடத்துல பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை, பிள்ளைகளுக்கு படிப்பில் பிரச்சனை, இல்லை வந்து உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்க வேண்டிய இடம், அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா என்னதான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை இந்த குரோதி ஆண்டு கிரகங்கள் கொடுத்தாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு முகத்தில் ஒரு சலனம் இருக்கும்.
ஏன்னா அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். குழந்தை பாக்கியம் உடனடியாக போச்சு, கல்யாணம் ஆனால் உடனே குழந்தை பாக்கியம் இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஓராண்டு திருமணம் ஆனவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பிரிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. எப்போ அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறாரோ அப்போ பூர்வீக சொத்தில் பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமான ஒரு பங்கு கிடைக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னாக்கா மேஷ லக்னத்துக்கு எட்டாம் இடத்தை சனி பார்க்குறார். அப்போ எட்டாம் இடம் என்பது சனி பார்க்குறார் அப்படின்னா ஒரு சிலருக்கு கௌரவ குறைச்சல், அசிங்கம், அவமானங்கள் ஏற்படும். வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். இந்த எட்டாம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். தேவையில்லாத வம்பு தும்பில் மாட்டுறது, இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மற்றவங்களுக்காக வக்காலத்து வாங்குறது, இதெல்லாம் வேண்டாம். இப்படிலாம் இருந்தாக்கா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது உங்களுக்கு பண விரயம் ஏற்படுதோ இல்லையோ, கால விரயம் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு ஓராண்டு பார்க்கும் பொழுது இப்போ நிறைய ப்ளஸ்ஸு தான் இருக்குது. மைனஸ்ஸுன்னு பார்க்கும்போது சனி பார்வை கண்டிப்பாக அது மைனஸ் சொல்லித்தான் ஆகணும். இருந்த போதிலும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சூப்பராக இருக்க போது சாதிக்க போகிறீங்க. குபேர சம்பத்து, கோடீஸ்வர அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.